vaazhga valamudan ஐயா. yoga இந்த பேரை கேட்டாலே பல பேர் பயந்துக்கிறாங்க இன்னைக்கு. காரணம், வயசானதுக்கப்புறம் தான் yoga செய்யணும், சிறியவர்கள்லாம் yoga செய்யக்கூடாதுன்ற எண்ணம் இன்றைக்கு வரைக்கும் பல பேர்கிட்ட இருக்குது. அப்படி அந்த yoga செய்வதற்குண்டான சரியான வயது தான் என்ன? அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்போ வந்த கேள்வி, சின்ன வயசுல தியானம் கத்துக்கணுமா இல்லை வயசான பிறகுதான் தியானங்கிறதுலாம் சரியா? இது எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய கேள்விதான். சின்ன வயசுல என்ன செய்யணும்? ஜாலியா இருக்கணும். என்னெல்லாம் அனுபவிக்க முடியுதோ அத்தனையும் அனுபவிக்கணும். கரெக்டு தானே? ஆமா, அனுபவிக்கிறது தான் பிறந்தது. வீட்லயே பெரியவங்களும் சொல்லுவாங்க, அனுபவிக்கிற வயசு, நல்லா அனுபவிக்கணும் அப்படிங்கிறது. இப்ப நல்லா அனுபவிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும் பொழுது, அப்ப தியானங்கிறது கூட நல்லா அனுபவிக்கலாம்ல, ஏன் அது மட்டும் வயசான பிறகுதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்தது. தியானம்ன்ட்டு நினைச்சோம்னா என்னமோ அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு போய் ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிறத நினைச்சிட்டு இருக்கிறதுனால தான் எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நான் என்ன செய்வோம், இந்த எல்லாத்தையும் ஏத்தி வச்சோம்ல உள்ள, அந்த ஏத்தி வச்சதை இறக்கிறதுக்காக அப்போ உட்காந்துட்டு செய்துட்டு இருப்போம். அப்போ எங்க அனுபவிக்க முடியும்? இப்போ வயசான பிறகு செய்யணுமா சின்ன வயசுல செய்யணுமா நான் சொல்ல போறதில்ல, முடிவு உங்ககிட்ட. வயசான பிறகு செய்யும்போது என்ன ஆகுது, இதுவரைக்கும் நான் செஞ்சு வச்சதெல்லாம் தேவையானதா இருந்தா சரி, தேவையில்லாததா இருந்தா அதெல்லாம் ஒன்று ஒன்றா கழட்டி கழட்டி எடுக்கிறதுக்கு அது போய்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளாரம் இங்க இருக்கிறவங்க அங்கேருந்து பட்டனை தட்டிடுவாங்க, வா வான்னு கூப்பிடுறதுக்கு. போற சமயத்துல சங்கரா சங்கரா சொல்லு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கோம் இல்லை? கடைசி நேரத்துலயாவது இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் செய்ததெல்லாம் வந்து கரைச்சிருங்க அப்படின்ட்டு அப்பயாவது சொல்லறதுக்கு இருந்ததுன்னா அதுவாவது அந்த தொடர் நிகழ்ச்சியாக அதுவாவது நடக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அப்ப என்ன செய்யணும் நம்ம? இப்ப சின்ன வயசுலயே யாராவது தியானம், அகத்தாய்வு பயிற்சி, இந்த மாதிரி மனவளக்கலை பயிற்சி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டாங்கன்னு சொன்னா என்ன ஆகுது? இப்ப அந்த உள்ளுக்குள்ளாக இருக்கக்கூடிய இது ஒரு இன்ஸ்டால்டு சாஃப்ட்வேர். ஏற்கனவே நிறைய சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கோம் நம்ம. ஆப் இருக்கு இல்லையா, மொபைல் எடுத்தோம்னா என்ன இருக்கு, ஏதாவது ஒரு ஆப் வந்து நான் அதையும் டவுன்லோட் செய்து வச்சுக்கோம். ஏற்கனவே ப்ரீ டவுன்லோடட், உள்ளுக்குள்ளாரியே நிறைய அது வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம தனியா நாம அப்பப்ப நிறைய போட்டு வச்சுக்குவோம். இப்படிதானே செஞ்சுட்டு இருக்கோம். மொபைல்ல இருக்கிற ஆப் மாதிரி இதுக்குள்ளார இருக்கிற ஆப் பாருங்க, அதை போட்டு போட்டு வச்சிருக்கோம். ஆப் ஆப்பா இருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு ஆப் எல்லாம் ஆப்பு தான் விற்கிது. கரெக்டா? ஏன் அது பின்னாடி போயிட்டோம்? அது பின்னாடியே போயிட்டு இருந்தோம்னா போகலாம், தப்பே இல்லை. அளவு முறை அப்படின்னு சொல்றாங்க வேதாத்ரி மகர்ஷி. எந்த ஒன்றை நாம அனுபவிச்சாலும் அந்த அனுபவத்துல ஒரு அளவு முறை வச்சுக்கணும். எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா அப்ப அந்த அனுபவம் நல்ல அனுபவமாக இனிமையாக இருக்கும். அதுலேயே நிறைய ஓடிடுறோம், அதுக்கு அடிமையாகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்போ வரக்கூடியதுதான் கஷ்டம். அப்போ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு என்ன ஆயிடுதுன்னா, அதெல்லாம் தான் வந்து அந்த அதிர்வலைகள், வைப்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் வைப்ரேஷன்ஸ் தானே, எதுலேயும் ஒரு வைப்ரேஷன்ஸ். ஒன்றும் வேண்டாங்க, உங்கள் வீட்டில் ரெண்டு பாத்ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை அனுபவிச்சது. ரெண்டு பாத்ரூம் இருக்குது. ஒரு பாத்ரூமில் ஒரு டேப்பில் இந்த பக்கம் சுடு தண்ணி வரும், இந்த பக்கம் பச்சை தண்ணி வரும். ஓகே, ரெண்டு இது இருக்குது. இப்போ நீங்கள் அந்த பாத்ரூமில் நீங்கள் பழகிருக்கீங்க. இன்னொரு பாத்ரூமில் தப்பாக போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோமே, இந்த பக்கத்தில் சூடு வரும், இந்த பக்கத்தில் கோல்டு வரும். எப்போதும் இல்லாதபடி மாறி வச்சிடுது. சரி, விட்டுட்டோம், ரிப்பேர் பண்ணலை, அப்படியே விட்டுட்டோம். இப்போ போன உடனே பாருங்கள், நீங்கள் இந்த பாத்ரூம் போகும்போது கை கரெக்டாக அங்கே போகும். எப்படி அது பழக்கம். நம்ம எதெல்லாம் போட்டு வச்சுருக்கோமோ அது மொதல் தடவை கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்கடுத்தது கொஞ்சம் யோசிப்போம், இதுவா அதுவா அப்படின்னு யோசிப்போம். அதுக்கப்புறம் தெளிவாக கையை கொண்டு போய் கரெக்டாக அந்த இடத்துல யாரும் சொல்கிறதுக்கு தேவையில்லை, நம்ம யோசிக்க தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. ஆட்டோனமஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, டிஃபால்ட்டாக அது மாறிடுது. மாறினோன்னு என்ன ஆகுது, தானாகவே இந்த ஆர்கன்ஸ் எல்லாமே அப்படியே போகுது. அப்போ அனுபவிக்கிறோம்ல, அந்த அனுபவிக்கும் போது அப்போ என்ன மாதிரி அனுபவங்களை போடணும்? நல்ல அனுபவங்களா போடணும். அப்போ நல்ல அனுபவம் கெட்ட அனுபவம்னு பிரித்து பார்க்கணுன்னா என்ன வேணும்? அமைதி வேணும். அப்போ சின்ன பசங்களா இருக்கும் பொழுது என்ன செய்யணும்? ஜாலியாக குதிச்சுக்கிட்டே இருக்கணும். அமைதியும் கற்றுக்கணும். அமைதியை கற்றுக்கிட்டோன்னா எங்கே எப்போ நிறுத்தணும் அப்படிங்கிற பழக்கம் வந்துடும். நிறைய வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அம்மா அப்பா டேய் போதும், ரொம்ப அதிகமாக ஆயிடுது போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போதும் அப்படின்னு சொல்லக்கூடியது எனக்கே என்னுடைய அறிவுக்கு எட்டிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ எப்படி இருக்கும்? ஈஸியாக போயிடும். அந்த வாழ்க்கையே வித்தியாசமாக இருக்கும். அப்போ இப்படி வரும்பொழுது நான் வளர்ந்துக்கிட்டே வந்தேன்னா அப்போ அங்கே எப்படி இருக்கும்? எதையும் நான் இறக்க வேண்டியது இருக்காது, இன்னும் நல்லதையே சேர்த்துக்க வேண்டியது இருக்கும். அப்போ என்னுடைய பிற்காலமானது எப்படி இருக்கும்? அப்போ சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பேங்காக மாறுது. எது இருக்கு தேவையில்லாதெல்லாம் எடுக்கக்கூடிய அந்த ப்ராசஸ்க்குள்ளார போகாமல் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் உண்மையான சொத்து. இப்போ நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். சின்ன வயசுலேயே நல்ல விஷயங்கள் இந்த தியானங்கள்லாம் பழகணுமா, வயசான பிறகு பழகணுமாங்கிறது முடிவு உங்ககிட்ட. தியானம் பழகி பாருங்க, அதில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தை எடுத்து பாருங்க, அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணலாம். vaazhga valamudan.